ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து முக்கியமான இந்த மளிகை ஜாமான் பொருட்கள் வந்து எங்கெங்கே என்னென்ன விலையில் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணி வந்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mustard, அதாவது கடுகு. கடுகு வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய சந்தையில் வந்து நல்ல ஒரு விற்பனை பொருளாக இருக்குது. ஸோ நம்ம ஊர்லேயும் பார்த்திங்கன்னா கடுகுக்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்குது. ஓகேங்களா? கடுகு வந்து அந்தளவுக்கு எல்லா பக்கமும் தினமும் நம்ம வந்து சமையலில் வந்து கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்காக கடுகு வந்து எங்கெங்கே கம்மியான விலையில் கிடைக்கும் அப்படின்னா நம்ம இந்தியா ஃபுல்லாக எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ கடுகு வந்து முக்கியமாக எங்கே விளையுது அப்படின்னா இந்தியாவிலேயே ராஜஸ்தானில் தான் அதிகமாக விளையுது. ராஜஸ்தான், குஜராத் இந்த மாதிரி ஏரியாக்களில் தான் ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் கடுகு வந்து விளைஞ்சிட்ருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து எந்தெந்த ஏரியாவில் ராஜஸ்தானில் எந்தெந்த ஏரியாவில் கடுகு கிடைக்கிது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎம்சி அப்படின்னா கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சரோட ஸோ விற்பனை தளம் தான் அந்த ஏபிஎம்சிங்கிறது. ஸோ அந்த ஏபிஎம்சி எங்கெங்கே இருக்குது, ஸோ அதில் என்னென்ன விலை நிலவரத்தில் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அப்போ நம்ம இப்போ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா குவிண்டால் அளவில் தான் பார்க்க போகிறோம். குவிண்டால் அப்படின்னா ஒரு குவிண்டால் அப்படின்னா நூறு கிலோ அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த நூறு கிலோ எந்த ப்ரைஸில் விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராஜஸ்தானில் பரன் அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா minimum price minimum price model price எல்லாம் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ரூபா. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஒரு ஜென்ரல் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். ஆறாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ரூபா ஒரு குவிண்டாலுக்கு அப்படின்னா அறுபது ரூபாய் சம்திங் வரும். ஓகேங்களா? அறுபத்தி ஒரு ரூபா ரெண்டு ரூபா சம்திங் ஒரு கிலோவுக்கு வரும். ஓகேங்களா? அதே போல் அடுத்து ராஜஸ்தானில் ரைசிங் நகர் ராய்சிங் நகர் அந்த நகரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா ஒரு குவிண்டால். ஸோ அப்போ ஆறு ரூபா அறுபத்தாறு காசு சம்திங் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் முக்கியமான ஏபிஎம்சி கோட்டா. இந்த கோட்டா ஏபிஎம்சியில் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருது. ஓகேங்களா? அப்போனா நமக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபா வரும் ஒரு கிலோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் கைரிதால் அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா வரும். ஸோ அப்போ அறுபத்தி ஒம்பது ரூபா வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் கர்சானா அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ஓகேங்களா? அப்போ அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு ரூபா வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நட்பாய் ஏபிஎம்சி ராஜஸ்தான், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூபா வருது. ஓகேங்களா? அடுத்து ராஜஸ்தான் கீர்லி அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா வருது. அடுத்து வந்து நிவாய் அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் கான்பூர் அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சியில் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா வருது ஒரு குவிண்டாலுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மடவாரி அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சியில் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் கங்காப்பூர் சிட்டி, அந்த சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு ரூபா ஒரு குவிண்டாலுக்கு வருது. அப்போது என்னாச்சு, அறுபத்தெட்டு ரூபா ஒரு கிலோ வரும். ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தானில் உள்ள பெரும்பாலான ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த கடுகு வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா, அறுபத்தி எட்டு ரூபா, அறுபத்தி நாலு ரூபா, அறுபத்தி மூணு ரூபா, ஸோ கிட்டத்தட்ட ஆறு அறுபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவில் நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? இன்னும் ராஜஸ்தானில் பார்த்திங்கன்னா ஹிடவுன், டோங்க், டூசா, ஹனுமங்கா டவுனு, குலுவாலா, இட்டாவா, சங்கரியா, ராம்கன் மண்டி, ராம்கஞ்ச் மண்டி, நிம்பரா, ரவாலா, மெட்ராஸ் சிட்டி, நாகர், கஜுவாலா, இக்லீரா, அனுப்பராக, பிகனர் கிரைன், பண்டிகு, அட்ரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஹுவா மந்த்வார், பிலிபன்கா, கேரிசிங்பூர், டியோலி, டெய், பவானி மண்டி, கேக்ரி, சாக்சு, ஸ்ரீ விஜயநகர், ஹனுமங்கார், லால் ஷாட், ஃபெட்டாநகர், ராவுட் ஸ்டார், சுரட்கர், பரோத்மேவ், ஸ்ரீகரன்பூர், நகோர், பத்மபூர், ஸ்ரீமந்தப்பூர், ராஜ்னமங்கோன், விடிசா, சோமிலா, ஜல்ராபேட்டன், நிக்கா, ஜெய்ஸ்டார், ஜுன்ஜுனு, மொரி, ஒசைனா மதனியா, தூனி, அடம்பூர், ஜோதாப்பூர் கிரைன், அன்டா. ஓகே, இந்த மாதிரி ஏரியாக்களில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராஜஸ்தானில் வந்து இந்த கடுகு வந்து நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? அடுத்து வந்து குஜராத்தில் வந்து தனீரா, அப்புறம் ஹரியானாவில் ஹிசார் ஏபிஎம்சி, அப்புறம் ஹரியானாவில் எலனாபாத், அப்புறம் ஹரியானாவில் ரிவாரி, உத்தரப்பிரதேசத்தில் பர்சுமப்பூர், அப்புறம் மத்திய பிரதேசில் கிறிஸ்ஸி உபாஜ் மண்டி, சாமிட்டா கொலராஸ். ஸோ இந்த இந்த ஏபிஎம்சி இந்த ஏபிஎம்சிக்கு வந்து நம்ம லாஸ்ட் டைம் போயிருந்தோம். பட் அந்த டைமில் அங்கே mustard இல்லை. ஓகேங்களா? ஜபல் மத்திய பிரதேஷ் ஜபல்பூரில் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கிது. அடுத்தது சத்தீஸ்கரில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்டங்கோன் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் ராஜ்நண்டகோன் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் ஒரு ஆறாயிரத்தி நூறுரூவா குவிண்டாலில் கிடைக்கிது. மத்திய பிரதேசில் விதிஷா, அப்புறம் மத்திய பிரதேசில் பினா, இந்த ஏரியாக்கள்லையும் நமக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிது. அந்த பினாங்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா, அதாவது நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு அங்கே வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ மத்திய பிரதேசில் ராஜஸ்தானை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட்டு கம்மியாகவே நமக்கு கிடைக்கிது. அடுத்து ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா பர்வாலா ஹிசார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசில் மொரினா, அப்புறம் ஹரியானாவில் ஆடம்பூர். ஸோ இந்த ஏரியாக்கள் எல்லாமே நமக்கு வந்து கடுகு வந்து இன்றைக்கி கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து லாஸ்ட் டைம் மத்திய பிரதேஷ் போயிருந்தோம். மத்திய பிரதேசில் வந்து அந்த டைமில் நம்ம கடுகு வந்து கிடைக்கல. ஸோ சீசன் டைம் வந்து அப்போ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஏரியாக்களில் இப்போ கடுகு விற்பனை வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி டேட்டுக்கும் அங்கே கிடைக்கிது. ஸோ இன்னும் இன்னும் நம்ம சீசன் டைமில் போனோம்னா இன்னமும் நமக்கு வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ஸோ சீசன் டைம் எப்போன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அல்லது ஹிந்தி தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் போயிட்டு எனக்கு ஹிந்தி தெரியல, பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நான் சமாளித்து பேசிட்டு வந்தேன். பட் மறுபடியும் நான் அந்த சீசன் டைமில் போனால் தான் எனக்கும் அதுக்கான இது வந்து எனக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு கிடச்சிதுனாவே நம்ம ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு செவன்ட்டி எயிட்டி நைன்ட்டி அந்த ரேஞ்சில் நம்ம ஊரில் வந்து விற்பனை ஆகுது. ஏன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா ஒரு கிலோவுக்கு போயிடும். ஸோ அப்போ அது எல்லாம் பார்க்கும்போது ஒரு அமௌண்ட் வந்து வந்துடும். புரியுதுங்களா? ஸோ வந்து கடுகை பற்றின இன்றைக்கி இந்தியா முழுவதும் இருக்க ஏபிஎம்சியில் நம்ம இன்றைக்கி பார்த்துருந்தோம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.